வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம் வணக்கம். ஸோ எல்லா பெண்களுக்கும் முன்கூட்டிய மகளிர் தின வாழ்த்துக்கள். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து மூணு வருஷமாக பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணுறோம். ஒவ்வொரு சீசன் முடிந்ததுக்கு அப்புறமும் ஒவ்வொரு போட்டியாளர்கள், டைட்டில் வின் பண்ண நபர்கள், அவங்கள பற்றி அப்டேட்டை வந்து கொடுத்து கொண்டிருக்கோம். பட் அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கிடைக்கின்ற மரியாதைகளைப் போல வேற யாருக்கும் பிக் பாஸுக்குள்ள போன போட்டியாளரோ இல்லை டைட்டில் வின் பண்ண நபரோ தமிழ்ல மட்டும் இல்லை சவுத்துலயே யாருக்குமே கிடைக்கல, சரிங்களா? ஃபார் the first time தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா பிபி ஓடிடியில் வந்து பிந்து மாதவி அவர்கள் வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து சவுத்தில் வந்து எந்த பெண் போட்டியாளருமே மலையாளத்தில் இல்லை, தெலுங்குல வந்து மெயின் பிக் பாஸ்ல இல்லை, தமிழ்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா சீசன் டூல ரித்விகா அவர்கள். அதுக்கப்புறம் ஆஃப்டர் அஞ்சு வருடங்களுக்கு அப்புறம் நம்மளுடைய தலைவி அவர்கள். பட் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்னு ஒருத்தர் பண்ண அளவுக்கு சிறப்பான சம்பவங்கள் இது வரைக்கும் யாருமே பண்ணல. அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த மரியாதைகள், தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் பாபா படத்துல ஒரு வார்த்தை ஒன்று வரும், டெல்லி கணேஷ் சார் அவர்கள் சொல்லுவாங்க, மரியாதையும் சரி எல்லாமே சரி அதுவா தேடி வாரது பாபாவை தான், பாபாவுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பிக் பாஸ் வரலாற்றுலயே அப்படியான விடயங்கள் தேடி வாரது வந்து அர்ச்சனா மேம் அவர்களுக்கு மட்டும்தான். இன்று எத்தனை பேர் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு தெரியல. அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காங்க. கண்டிப்பா ஒரு பெண் இல்ல ஒரு பிள்ளை வந்து பெற்றவங்களை எப்படி பெருமைப்படுத்த முடியும், பெரு ப்ரௌட் மொமெண்ட் கொடுக்க முடியும் அப்படின்றதுக்கு அர்ச்சனா மேம் அவர்கள் சிறந்த உதாரணம். அதை பார்க்கக்குள்ள அவ்வளவு தூரம் ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கள் அம்மாலாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்னோட அம்மா மட்டும் இல்லை, நிறைய சகோதரிகளோட பேசியிருந்தேன். எல்லாருக்குமே ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஓகே, எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னா என்ன அப்படி என்பதை அர்ச்சனா மேம் அவர்கள் காமித்து கொண்டிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி சொன்னது போல நிறைய சம்பவங்கள், இது மட்டும் இல்லை இன்னும் சிறப்பான சம்பவங்கள் இப்போ வர இருக்கு. அது பற்றிய அப்டேட்டையும் வந்து நம்ம இதில் சொல்கிறோம், சரிங்களா? ஓகே, என்ன மேட்டர் அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கான ஒரு பக்கம் சினிமால, சரிங்களா, ஆல்ரெடி அருள்நிதி சார் அவர்கள் கூட அவங்க ஒரு படம் பண்ணியிருக்காங்க, டிமோன் அண்ட் காலனி டூ. அது அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆல்பங்கள் ஒரு பாடல் ஒன்று வெளிவர இருக்கு. அண்ட் இன்னொன்று வந்து டாக் போய் கொண்டிருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன். அது ஒரு பக்கம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விளம்பரங்கள். அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கடை திறப்பு விழாக்கள், அப்படியான ஃபங்க்ஷன். இன்னொன்று இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம். அண்ட் விஜய் டிவியில் வர இருக்கின்ற நிகழ்ச்சிகள், பிரியங்கா மேம் மாகாபா அவர்கள் நடத்துகிற ஷோ, அப்புறம் இன்னொன்று சூப்பர் சிங்கர் சம்திங், அது அது அந்த செமிஃபைனல், ஃபினாலே, ஈவன் ஜோடி ஆயுரடி, அப்படி அப்படியான ஃபங்க்ஷனுக்கு அர்ச்சனா மேம் அவர்களுக்கு வர இருக்கின்ற அழைப்புகள், வந்த அழைப்பு அழைப்புகள் இனி அடுத்த மாதம் அதுக்கடுத்த மாதம் நடக்க இருக்க ஷூட் அப்படின்னு அது ஒரு பக்கம். இது எல்லாத்தையும் விட நாளைய எதிர்காலத்தை உருவாக்குகின்ற கல்லூரிகள், சரிங்களா, யூனிவர்சிட்டிஸ், அங்க அர்ச்சனா மேம் அவர்களுக்கு சீஃப் கெஸ்டா மேம் நீங்க வாங்க, எங்களுடைய இந்த ஃபங்க்ஷன் இருக்கு நீங்க வாங்க, இந்த விழாக்கு நீங்க வாங்க, உங்க அப்பா கூட வாங்க, உங்க பேரண்ட்ஸ் கூட வாங்க அப்படின்னு நாளைய எதிர்காலத்தை உருவாக்குகின்ற கல்லூரிகள், யூனிவர்சிட்டிஸ், பாடசாலைகள், இவங்க எல்லாருமே அர்ச்சனா மேம் அவர்களை வரவேற்பது அப்படின்னு இந்த எட்டு திசையுமே வாழ்த்தும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி எல்லா பக்கமுமே ஒரு நபரோட வருகைக்கு காத்திருப்பதும் ஒரு நபரை பாராட்டுவதும் ஃபார் the first time வந்து சவுத்தில் நடந்த, ஹிந்தியை பற்றி எனக்கு தெரியாது சரிங்களா, அங்கேயும் இப்படி நடந்துச்சான்னு எனக்கு தெரியாது, அதனால நம்ம தெரியாததை நம்ம தொட மாட்டோம், பேச மாட்டோம் சரிங்களா. ஸோ சவுத்திலேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இப்படியான மரியாதையும் புகழும் யாருக்குமே கிடைக்கல சரிங்களா, யாருக்குமே கிடைக்கல. அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்னு பத்தொன்பது கோடி ஓட்டு பத்தொன்பது கோடி ஓட்டை பெற்று சவுத் பிக் பாஸ்ல சாதனையை கிரியேட் பண்ணி ஒட்டுமொத்த இந்தியாவில் நடக்கிற பிக் பாஸ்லயுமே வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த யாருமே டைட்டில் வின் பண்ணாம இருக்கக்குள்ள இங்க வந்து ரெக்கார்ட் வச்சு வின் பண்ணது அப்படின்னா அது அர்ச்சனா மேம் தான். இப்படி பல சாதனைகளை செய்த நபரை உலகம் கொண்டாடுற போல, முக்கியமா இப்படி எட்டு திசையும் கொண்டாடுறது போல இதுக்கு முதல் யாரையுமே கொண்டாடல சரிங்களா. ஸோ அதனால தான் அர்ச்சனா is always special அப்படின்னுவாங்க. எண்ணம் போல வாழ்க்கை. பெத்தவங்களை மதிக்கிற பிள்ளை கீழே விழுந்தா சரித்திரமே இல்லை. அதுவும் பெத்தவங்களையும் மதிச்சு கொண்டு கடவுள் நம்பிக்கையும் இருக்கிறவங்க எங்க இருப்பாங்க அப்படி என்பதற்கு தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள் உதாரணம் சரிங்களா. முந்தா நாள் ஒரு காலேஜுக்கு சீஃப் கெஸ்டா போனாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து ஒரு காலேஜுக்கு போனாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மகளிர் தினம், அதுல சாதனையாளர்களை கௌரவிக்கிற விதமா அவங்களுக்கு அவார்ட் வந்து Wales Institute of Science Technology and Advance Studies அவங்க வந்து ஒரு விழாவில் வந்து ஒரு வருடம் நடத்துறாங்க போல இருக்கு. அப்ப இந்த வருடம் வந்து உமன்ஸ் டே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஒவ்வொரு துறையில இருக்க பெண்களுக்கும் கௌரவிக்கிற விதமா இந்த அவார்டு இதை வந்து கொடுக்குறாங்க. பத்து முப்பதுக்கு வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல வந்து டாக்டர்ஸ் இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த நரம்பு டாக்டர் அப்படின்னுவாங்கல்ல அப்படியான துறையில இருக்கவங்க இருக்காங்க, அத்லீட்ஸ் விளையாட்டு வீராங்கனைகள் இருக்காங்க, சிங்கர்ஸ் இருக்காங்க. இப்படி எல்லா துறையும் சேர்ந்த நபர்களோட நம்ம cinema actress Bigg Boss contestant அப்படின்ற இருக்கிற ஒரே ஒரு நபர், அப்படி அவார்டை பெறுகின்ற ஒரே ஒரு நபர் நம்ம தலைவி தான். ஸோ நெச்சு பாருங்க அர்ச்சனா மேம் அவர்களுடைய க்ரோத் சரிங்களா. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருந்து அவங்க சொல்லுவாங்க, நான் ஒரு விஜய் டிவியில ஒரு சேரணும் என்றது என்னோட கனவா இருந்துச்சு அப்படின்னு. ஸோ அண்ட் இன்னொன்று, எத்திராஜ் காலேஜில் அவங்க முந்தா நாள் போயிருக்க சொல்லியிருப்பாங்க, நான் இந்த காலேஜில் படிக்கணும்ன்றது என்னோட கனவு, ஸ்கூல் முடிச்சு போட்டு நான் இங்கே தான் ட்ரை பண்ணேன், ஆனால் கிடைக்கல அப்படின்னு. அப்போ அப்போ அவங்களுடைய அந்த அவங்க ஒரு டைம் வந்து நான் இங்கே இருக்கணும் அப்படின்னு அவங்க கனவா நினைச்சது எத்திராஜ் காலேஜில் அவங்க வந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் அந்த சான்ஸ் அவங்களுக்கு கிடைக்கல. ஆனால் ஒரு சில வருடங்களுக்கு அப்புறம் அதே காலேஜ் நிர்வாகம் அவங்கள ஒரு சீஃப் கெஸ்டா அழைத்து சோப்பு கம்பளம் விரித்து அவங்கள வரவேற்று நாளைய டாக்டர்ஸ், நாளைய இன்ஜினியர்ஸ், நாளைய எதிர்காலம் என்று இருக்க அத்தனை பேர் அத்தனை பேருக்குமே ஒரு முன்னுதாரணமா நீங்க ஸ்பீச் பண்ணுங்க மேம் அப்படின்னு அழைத்து விருது வழங்குறது அப்படி என்பது இதெல்லாம் படத்துல தான் நான் பெரும்பாலும் பார்த்துருக்கேன். நிஜத்துல வந்து தலைவி பண்ணி கொண்டிருக்காங்க, சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா உமன்ஸ் டே. உமன்ஸ் டே அப்படின்னுக்குள்ள அதுல வந்து ஒரு ஒரு அச்சீவர் அவார்ட் அப்படின்னு படுறது எல்லாருக்குமே கிடைக்காது, கோடியில் ஒருத்தங்களுக்கு தான் கிடைக்கும். அதுவும் சினிமால இருப்பவங்களுக்கு, சின்ன திரையிலேருந்து சினிமாக்குள்ள போனவங்களுக்கு, ஓ இப்போ பிக் பாஸ்க்குள்ள போனவங்களுக்கு இப்படியான, அதுவும் பெண்களுக்கு இப்படியான கௌரவம் கிடைப்பது ரொம்ப ரொம்ப அரிது. பட் அப்படி இருக்கக்குள்ள தலைவி அவர்கள் வந்து இதெல்லாம் நடத்தி காமிக்கிறாங்கன்னா சத்தியமா Archana Ravichandran is super star, சரிங்களா? Is a lady super star. அது வந்து ஒரு மொமெண்ட் மக்களே. அண்ட் இன்னொன்று, இன்னைக்கு அந்த அர்ச்சனா மேம் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா இன்று அந்த டே ஃபங்க்ஷனில் நடந்த வீடியோக்கள் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காங்க. அந்த அவங்க கார்ல போய்க்குள்ள அவங்கள வரவேற்க கூடியிருந்த கூட்டம், அவங்க கார்ல இருந்து இறங்கினதுக்கு அப்புறம் அவங்கள வரவேற்க கூடியிருந்த கூட்டம், அர்ச்சனா அர்ச்சனா அப்படின்னு இருந்த குரல்கள், கைதட்டல்கள், விசில் சத்தங்கள், அவங்க வந்து அந்த சோப்பு கம்பளத்துல நடந்து போவைக்குள்ள இங்கால பெண்கள், இங்கால ஆண்கள் அப்படின்னு எல்லாருமே அவங்கள கைதட்டி வரவேற்றது. டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் அப்படி பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் அவங்கள வரவேற்றது அப்படி என்பது அதை வந்து கூட பேரண்ட்ஸ் வந்து அப்பா அப்பா வந்து பாக்குறாங்க. ஆல்ரெடி பிக் பாஸ் அப்படின்னு அந்த ஷோல கோடிக்கணக்கான மக்களோட அன்பை பெற்று டைட்டில் அடிச்சாங்க. அதுவும் எப்படி அத்தனை பித்தலாட்டங்கள் <laughs> ஷோவை நடத்தின கோஸ்ட்டு, அங்கே இந்த டெக்னாலஜி டீமு எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு பெண்ணை வீழ்த்தணும் அப்படின்னு இருக்கக்குள்ள பல பெண்களுக்கு ஆயிரம் தடைகள் வந்தாலும் அதை தட தகர்த்தறி அப்படின்ற மாதிரி ஒரு முன்னுதாரணமா பத்தொன்பது கோடி ஓட்டை பெற்று வெற்றி பெற்றார்கள். அதை பேரண்ட்ஸ் வந்து கண்ணால பார்த்தார்கள். அதற்கப்புறம் அவங்க உண்மையா இருந்ததுக்கு வெளியில வந்ததுக்கு அப்புறம் இந்த வெளியில அவங்க கொடுக்கிற மரியாதைகள் எத்தனையோ பா இது வரைக்கும் நாலு யூனிவர்சிட்டிக்கு போயிட்டாங்க சீஃப் கெஸ்டா, சரிங்களா? இன்னைக்கு வந்து அஞ்சாவது ஃபங்க்ஷன் என்னவோ அதையெல்லாம் பேரண்ட்ஸ் வந்து கூட இருந்து பாக்குறாங்க. இன்று நடந்த விழால கூடவே வந்து அவங்களோட அப்பா வந்து போறாங்க அப்படின்னுக்குள்ள இதை விட ஒரு மகள் ஒரு பிள்ளை வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து என்ன பெருமையை கொடுக்க முடியும்னு தெரியல. அர்ச்சனா மேம் அவர்கள் எல்லா விதத்திலும் சரி, சரிங்களா? பெத்தவங்களுக்கும் சரி, கூட ஒர்க் பண்ற சக கலைஞர்களுக்கும் சரி, அண்ட் அவங்க செய்யற தொழிலுக்குமே சரி, ஒரு பாடகியாகவும் சரி, ஒரு ஆக்ட்ரஸ் பர்ஃபார்மராகவும் சரி, ஒரு ஒரு விஜியாகவும் சரி, கண்டிப்பா நீ ஒரு நடிகையாகவும் சரி, அவங்க அந்த தொழிலுக்கு கொடுக்குற அந்த மரியாதை, தொழிலை மதிக்கக்குள்ள அந்த தொழில் அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை, அவங்களுடைய ரசிகர்களுக்கு அவங்க கொடுக்குற மரியாதை, ரசிகர்கள் அவங்களுக்கு கொடுக்குற மரியாதைன்னு அந்த கண்ணியம் அதெல்லாமே வந்து சீஸ் வேற லெவல் மக்களே, சரிங்களா? எப்பயுமே பெற்றவங்களை மதிக்கிறவங்க, அவங்களுடைய தொழிலுக்கு உண்மையா இருக்கவங்க, ரசிகர்களை மதிக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, டாப்ல இருப்பாங்க அப்படி என்பதற்கு தலைவி அவர்கள் சிறந்த உதாரணம், சரிங்களா?
அர்ச்சனா மேம் அவர்கள் எல்லா விதத்திலுமே ஒரு முன்னுதாரணம். ஒரு பிள்ளை பேரண்ட்ஸுக்கு எப்படி இருக்கணும், ஒரு பிள்ளையால பேரண்ட்ஸை எப்படி பெருமைப்படுத்த அஹ், வைக்க முடியும். அதே நேரத்தில் நம்ம முயற்சி செய்ய முடியாத எதுவுமே இல்லை. நம்ம ஏழையா பிறந்திருக்கலாம், மிடில் கிளாஸா பிறந்திருக்கலாம், ஆனா ஆனா நம்மளுடைய விடாமுயற்சி நம்மளை ஆசைப்பட்ட உச்சத்தில் கொண்டு போய் வைக்கும் அப்படி என்பதற்கும் தலைவி அவர்கள் நாளை எதிர்காலத்துக்கு சிஎஸ் இன்ஸ்பிரேஷன் மோட்டிவேஷன், சரிங்களா? ஸோ அதை அவர்கள் அவங்களுடைய நடத்தை மூலம் காமிச்சு கொண்டிருக்காங்க. இப்ப பல பேர் வந்து பாத்தீங்கன்னா வீடியோக்கள் பிக் பாஸ்க்குள்ள போன கொண்டசனை பற்றி பேசக்குள்ள பத்து பேரோட அப்டேட்டை வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அப்படிதான் பேச முடியும். ஆனா இங்க அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி ஒரு வீடியோலயே பத்து பதினஞ்சு நிமிஷம் பேச முடியும். அந்த அளவுக்கு அர்ச்சனா அப்படின்றவங்க பிக் பாஸ்லயும் சரி, அண்ட் பிக் பாஸுக்கு அப்புறம் அவங்க அந்த பிக் பாஸ்க்கு நூறு நாள் அவங்க பண்ண விடயம், எழுபத்தெட்டு நாட்கள் அவங்க பண்ண விடயம், அதனால அவங்களுக்கு கிடைக்கிற மரியாதைகள், அதன் மூலம் வருகின்ற அவங்களோட அப்டேட்டை பற்றி பேசக்குள்ளேயே எவ்வளவு தூரம் அவங்க கண்ணியமா நேர்மையா இருந்திருக்காங்க. அந்த கண்ணியம் அந்த நேர்மை அவங்களுக்கு இப்ப பரிசா கொடுத்து கொண்டிருக்கு. அதைத்தான் நம்ம இப்ப பார்த்து கொண்டிருக்கோம், சரிங்களா? ஓகே மக்களே, அஹ், வீடியோக்கள் பார்க்கலன்னா அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரியில போட்டிருக்காங்க, பாருங்க. அண்ட் இன்று நைட்டு நிறைய வீடியோக்கள் வரும். நேற்று நடந்த நிகழ்வுகளும் சரி, இன்று நடந்த நிகழ்வும் சரி, இன்று நைட் வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசலாம், சரிங்களா? நன்றி.